இன்னைய தேதிக்கு நம்ம சியான் விக்ரமுக்கு ஒரு ஷியூர் பிளாக் பஸ்டர் தேவை, ஒரு நிஜமான உண்மை வெற்றி திரைப்படம் தேவை. ஏன் நிஜமான அப்படின்னா நமக்கே தெரியும், veera dheera sooran எஸ் su arunkumar எழுத்து இயக்கத்தில் உருவான படம். இந்த படத்தோட ஆரம்பத்திலிருந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு. ஸோ சியானுக்கு இந்த படம் இன்னொரு தூளாகத்தான் இருக்கும் அப்படிலாம் வந்து எதிர்பார்த்தோம். அப்படி இல்லைனாலும் ஒரு கிளாசிக் படமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பாதி கூட ஃபில் பண்ணலை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. ஸோ இந்த நேரத்தில் chiyaan vikram எந்த இயக்குநருக்கு படம் பண்ணாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. மற்ற இயக்குநர்கள் மற்ற ஹீரோக்களை வச்சு படம் பண்ணி ஹிட்டு கொடுக்குறாங்க, ஆனால் chiyaan vikram வரும்போது மட்டும் ஃப்ளாப் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கவலை தான். இதோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா மாவீரன் இயக்குனர் madonne ashwin இயக்கத்தில் தான் vikram நடிக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட்லாம் அறிவிச்சாங்க. ஆனால் அவர் சொன்ன கதை திருப்தி இல்லைன்னு vikram அவர் வந்து ஒதுக்கி வச்சிட்டாருன்னு சொல்லலாம், அல்லது இந்த ப்ராஜெக்ட் தள்ளி போயிடுச்சுன்னு சொல்லலாம். என்ன உண்மை அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த தடவை chiyaan vikram ரொம்ப தெளிவாக இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. கதை தனக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்ம ஒரு இயக்குனர் கொண்டு வந்திருக்காரு. யாருன்னு உங்களுக்கே தெரியும், நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் படங்களின் இயக்குனர். அந்த இரண்டு படங்களின் மூலம் வந்து ரசிகர்களின் உணர்வுகளை கிளறி விட்டவர். ஸோ அந்த ஒரு இயக்குனர் உலகத்தரமான இயக்குனர் அப்படிங்கிற பேரையும் அவர் வாங்கியிருக்காரு. ஸோ அவரோட இயக்கத்தில் தான் நம்ம chiyaan vikram அடுத்த படம் பண்ண போகிறாரு. இந்த விஷயத்தை நாம் சில மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். தோ இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க. இந்த படத்தை வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு நம்ம ஐசரி கணேஷ் தான் வந்து தயாரிக்காரு. இந்த படத்துக்கான பூஜையும் போட்டாங்க, ரெண்டாரும் சேர்ந்து அக்ரிமெண்ட்லையும் சைன் பண்ணிட்டாங்க. ஸோ வேற லெவல் கொண்டாட்டமாக இந்த படம் இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலே vikram premkumar அப்படின்னு இயல்பாக நமக்கு என்ன தோணும், இது வந்து விக்ரமுக்கு ஒரு தெய்வ திருமகள் மாதிரியும் பிரேம்குமாருக்கு ஒரு நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம்ல, அதுதான் கிடையாது. அன்றே சொன்னது மீடியா தரப்பு போல இந்த படம் ஃபுல் ஃப்ளெட்ஜான ஒரு அட்டகாசமான வெறித்தனமான த்ரில்லர் அப்படிங்கிறாங்க. ஸோ சீட் எட்ஜ் த்ரில்லர் அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிறது. ஸோ படம் ஓப்பன் இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்படி ஒரு விறுவிறுப்பான த்ரில்லராக இருக்குமா. chiyaan விக்ரமுக்கு அப்படி ஒரு வெற்றி படம் தான் நமக்கு தேவை அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கிட்டாரு premkumar. ஸோ இந்த படம் கிட்டத்தட்ட chiyaan விக்ரமுக்கு பல வருட கனவாக இருக்கிற ஒரு மெகா பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற கனவு இந்த படத்தில் நிறைவேறும்னு நம்ம நம்பலாம்.